மனிதன் இறந்த பின் ஆன்மா எங்கு செல்லும் என்ற கேள்விக்கு பதில் சொல்வது என்பது எப்போதுமே சவாலான விஷயமாக தான் இருக்கு. அது பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி கருட புராணம் என்ன சொல்கிறது என்று இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் ஒன்று போட்டுட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்தி என்பது என்ன? மறுபிறப்பு இல்லாத நிலைதான். முக்தி என்ற ஒன்றை பற்றி பேசும்போது marupiravi ஐ பற்றி கட்டாயம் பேச வேண்டும் தானே. marupiravi பற்றி கருட புராணம் அப்படி என்னதான் சொல்கிறது? வாங்க விளக்கமாக சொல்கிறேன். marupiravi என்பதெல்லாம் ஒன்று கிடையாது, இருக்கிறது, இல்லை என marupiravi குறித்து உலகில் பல்வேறான கருத்துக்கள் உலகம் முழுவதும் நிலவுகின்றன. ஆனால் அது பற்றி கருட புராணத்தில் மிக தெளிவாக சில விஷயங்கள் குறிப்பிட்டு இருக்கின்றன. அதை தெரிந்து கொண்டாலே marupiravi குறித்து குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். கருட புராணம் மனிதர்கள் மட்டுமல்லாது உலக ஜீவராசிகள் அனைவருக்கும் marupiravi இருக்கிறதா இல்லையா என்பது பற்றி பேசுகிறது. கருட புராணம் என்பது என்ன என்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பரம்பொருளாகிய விஷ்ணு பகவான் தன்னுடைய வாகனமான கருட வாகனத்தில் ஏறி உலகை வலம் வந்து கொண்டிருந்தாராம். அப்போது அவருடைய வாகனமான கருடன் திரும்பி விஷ்ணுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாராம். எம்பெருமானே, மனிதர்கள் இறப்புக்கு பின்னர் என்னதான் நடக்கும் என்று கேட்டாராம். அந்த கருடனின் கேள்விக்கு விஷ்ணு பகவான் சொன்ன பதில்தான் கருட புராணம். தன்னுடைய வாகனமான கருடனின் கேள்விக்கு விஷ்ணு பகவான் சொன்ன பதில் அந்த கருட புராணம் என்ன என்பது நமக்கு தெரிந்ததுதான். அப்படி அந்த கருட புராணத்தில் என்னென்ன சொல்லி இருக்கிறார் விஷ்ணு உங்களுக்கு தெரியுமா? கருட புராணத்தில் மனிதன் இறந்த பிறகு அவர்களுடைய உடலிலிருந்து பிரிந்த உயிரானது எங்கு செல்கிறது, என்ன செய்கின்றது, சொர்க்கம் நரகம் போன்ற விஷயங்களும், சொர்க்கத்துக்கு யாரெல்லாம் போவார்கள், நரகத்திற்கு யாரெல்லாம் செல்வார்கள் என்றெல்லாம் விளக்கமாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. மாற்றம் என்பது மாறாதது என்பதை நாம் கேள்விப்பட்டு இருக்கிறோம். அடிக்கடி எல்லா விஷயங்களும் இதை பயன்படுத்தியும் இருப்போம். அப்படி இருக்கும்போது இதை இந்த மனித பிறவி விஷயத்திலும் கூட பொருந்தி பார்க்க முடியும். ஆம், மாற்றம் ஒன்றுதானே மாறாதது, அதுதான் இங்கு பொருந்தும். மனிதன் இறந்த பிறகு அவர்களுடைய உடலிலிருந்து பிரியும் உயிரானது வேறு எங்கு செல்லும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் தானே. இந்த மாற்றம் நடப்பதை உணர்ந்து கொண்டாலே போதும், marupiravi உண்டு என்பதும், உடல் என்பது அழியக்கூடியது என்பதும், ஆன்மா என்பது அழிவே இல்லாத ஒன்று என்றும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் பொதுவாக எதையும் உணராத மனிதர்கள் ஏற்படுகின்ற மரண பயத்திலிருந்து விடுபட முடியும். சரி, உடல் அழியக்கூடியதுதான், ஆன்மா அழியாததுதான். பிறகு ஏன் அழியக்கூடிய உடலில் வந்து அழிவில்லாத ஆன்மா தங்குகிறது என்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கிறது. மனிதன் எப்படி பிறந்து வளர்ந்து இளைஞனாகி முதுமை அடைகிறானோ அதே போலதான் மாற்றங்களை எதிர்கொண்டிருக்கும் உடலுக்குள் வந்து ஆன்மா தங்கி பிறகு வேறு உடலை எதிர்நோக்கி செல்கிறது.
பொதுவாக மனிதன் இறந்த பிறகு உடலை விட்டு பிரிந்து செல்கின்ற ஆன்மாவானது வேறு உலகத்திற்கு செல்லும். அப்படி பிரிந்து செல்கின்ற சில ஆவிகள் வேறு உலகத்திற்கு செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும். அதாவது சாந்தி அடைய முடியாமல், கடவுளையும் அடைய முடியாமல் சபிக்கப்பட்ட ஆவியாக மாறி உலாவிக் கொண்டிருக்கும். ஆன்மாக்கள் கடவுளை அடைவதற்கு எத்தனை வகையான துன்பங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கும் என்பது உங்களுக்கு தெரியாது. மனிதனுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவர்களுடைய மறுபிறவியும் அமையும். அது பற்றியெல்லாம் விரிவாகவே கருட புராணம் சொல்கிறது. உடலிலிருந்து பிரிந்து செல்கின்ற உயிரானது அடுத்த பிறவியில் எங்கு செல்லும், என்னவாக பிறக்கும், எங்கு பிறக்கும் என்பவை எல்லாமே அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் தீர்மானிக்கப்படும். அது கடவுளுக்கு மட்டும்தான் உணர முடியும். அத்தகைய மறுபிறவியை தீர்மானிப்பவர் யமதர்மன் தான், நாம் யாரும் கிடையாது. அதனால் முடிந்தவரை புண்ணியங்களை செய்யுங்கள், பாவங்களை செய்யாதீர்கள். பாவங்களை தவிர்த்து முடிந்தால் இயலாதவர்களுக்கு அன்னதானம் போன்ற தானத்தை செய்யுங்கள். அது உங்களை மறுபிறவியிலிருந்து காப்பாற்றும், மறுபிறவியே அற்ற நிலையை ஏற்படுத்தும். உங்களை முதலில் நீங்கள் உணர வேண்டும். உங்களை நீங்கள் உணர்ந்தாலே உங்கள் ஆன்மா உங்களுக்கு தலைவணங்கி நின்று அது உங்களுக்கு நல்ல வழியை காட்டும். மறக்காமல் அனைவருக்கும் உதவுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இதை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. நாளை ஒரு அருமையான பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.